எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம இந்த நாச்சியார் திருமொழியில ஏழாவது பதிகமான கற்பூரம் நாறுமோ அதில் மூன்றாவது பாசுரம் நான்காவது பாசுரத்தையும் நம்ம இப்போ அனுபவிக்கலாம். தடவரையின் மீதே சரற்கால சந்திரன் இடை உவாவில் வந்து எழுந்தாலே போல் நீயும் வடமதுரையார் மன்னன் வாசுதேவன் கையில் குடியேறி வீச்சு இருந்தாய் கோல பெருஞ்சங்கே. இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன பசங்களை ஒரு சூரியன் வர அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மலை போடுவாங்க. ரெண்டு மலை போட்டுட்டு நடுவில் ஒரு சூரியன், அதுல இருந்து ரேஸ் வரா மாதிரி போடுவாங்க. அது பேர் உதயகிரின்னு பேர். பசங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்தது இல்லை. சின்ன வயசுலேருந்தே ரெண்டு மலைக்கு நடுவுல தான் சூரியன் வரும் அப்படின்றது அந்த மனசனுடைய கான்செப்ட் புரிஞ்சிருக்குது. ஆனா அதே இங்க சொல்லியிருக்கா பாருங்க ஆண்டாள், தடவரையின் மீதே, அந்த உதயகிரியின் மீதே எப்படி சூரியன் வருமோ அது போல சரற்கால சந்திரன், இலையுதிர் காலத்துல சந்திரனும் வருமா. அந்த உதயகிரி மேல் சூரியனும் உதயமாகும் சந்திரனும் உதயமாகும். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்துல, அந்த இலை காலகட்டத்துல இடை உவாவில், உவானா பௌர்ணமி, இடை உவாவில் நல்லா ஒரு மிட் மிட் பௌர்ணமின்னு சொல்லுவா. நல்லா ஒரு பதினோரு மணிக்கு உச்சியில அந்த பௌர்ணமி அப்படியே தக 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 தகன்னு தகிக்கும், டியூப்லைட் போட்ட மாதிரி இருக்கும், அப்படியே பரந்த வழி எல்லாம். அப்படிப்பட்ட அந்த உவாவில் எழுந்தாலே போல், உதிக்கிற போல, உதி உதிக்கிறார் போல், அந்த அந்த சந்திரன் உதிக்கிறார் போல். இப்போ மலை இருக்குது, மலைக்கு மேல உச்சியில அந்த பௌர்ணமி. எப்பயுமே சூரியனை நம்மளால கண்ணு கொண்டு பார்க்க முடியாது, ஆனா பௌர்ணமிய அப்படியே கண்ணால ரசிக்க முடியும். அது போல நீயும் நீயும் வடமதுரையார் மன்னன், வடமதுரை மக்களுடைய மன்னனாக வாசுதேவன் கையில், அந்த வசுதேவருடைய மகன் வாசுதேவனுடைய கையில் அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாசு அப்படின்னா எல்லா இடத்திலும் இருப்பவர். அதாவது வசுதா சொல்றல பூமி தேவி, வாசுதா அப்படின்னா பூமி தேவியினுடைய வீட்டுக்கார், இந்த மாதிரி ஒரு அர்த்தமும் எடுத்துக்கலாம். தேவன் மிக தூய்மையானவன், அதாவது வசுதேவனினுடைக்கு சொந்தக்காரன், வசுதேவனுடைய மகன் வாசுதேவன், இல்ல வசுதான்ற பூமியினுடைய மணாளன், இல்லை எல்லா நற்குணங்களையும் எல்லா இடத்திலும் இருப்பவன் கொண்டவன். அப்படி மூணு அர்த்தங்கள் இந்த வாசுதேவன் எடுத்துக்கலாம். கையில், அவருடைய கையில் குடியேறி வீற்றி இருந்தா, மேல மேல போய் உச்சியில போய் உட்கார்ந்துருக்க, குடியேறி கொஞ்ச நாள் வாடகைலாம் கிடையாது, பர்மனண்டா பர்மனண்டா குடியேறிட்ட. இப்போ இந்த சக்கரை மாதிரி எனிமிஸை அழிக்க போகும் வரும் எதிரிகளை. ஆனா இந்த சங்கு போகவே போகாது. ஒண்ணு அவருக்கு வாய்க்கு போகும், இல்லை கைக்குள்ள இருக்கும், வாயில இருக்கும், இல்லை கையில இருக்கும். இது ரெண்டு தான் அதுக்கு இடமே. கோல பெருஞ்சங்கே குடியேறி வீற்று இருந்தாய். இப்ப நம்ம சொல்றோம் வீற்றிருந்த திருக்கோலம்னு சொல்றோம். வீற்றுனா என்னது? சும்மா கெத்தா கெத்தா உட்கார்ந்துட்டு இருக்க அந்த இடத்துல நீ கோல பெருஞ்சங்கே, அழகிய பெருஞ்சங்கே. இப்ப திருப்பி அந்த முதல் வார்த்தை, மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் அப் சொல் அப்படின்றதை இந்த இடத்துல முடிக்கணும். எப்படி அந்த தடவரையின் மீதே, உதயகிரியின் மீதே சரற்கால சந்திரன், இலையுதிர்காலத்து சந்திரன் எவ்வளவு நல்ல ஷைனிங்கா இருக்குமோ அது போல இடை உவாவில் நடு பௌர்ணமியில் வந்து எழுந்தால் போல் உதித்தாய் போல நீயும் நீயும் வடமதுரையார் மன்னன், மதுரா மக்கள், பிருந்தாவனம் மக்கள், கோகுலத்தினுடைய அந்த மக்களுடைய மன்னனாகவும் வாசுதேவன் கையில் இருப்பவனாக வாசுதேவனுடைய கையில் குடியேறி வீற்றிருந்தாய். அப்படியே ஜம்முன்னு போய் கேத்தா உக்காந்துட்ட. கோல பெருஞ்சங்கே, அழகிய பெருஞ்சங்கே அப்படின்றது இந்த மூன்றாவது பாசுரம். நான்காவது பாசுரம், சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்று இன்றி ஏறி அவன் செவியில் மந்திரம் கொள்வாயே போலும் வலம்புரியே இந்திரனும் உன்னோடு செல்வத்துக்கு ஏலானே. இப்போ இந்த இதுக்கு என்ன பாருங்க, வலம்புரி, வல வலம்புரி சங்குக்கு அது வாய் எங்க இருக்கும்? இங்க வலம் பெருமாளுடைய இடது பக்கம் இருக்குது. அப்போ இந்த வலம்புரி சங்கும் அதனுடைய வலது வாயும் இடது காதுல ரகசியம் பேசுற மாதிரி இருக்காம். இன்னைக்கு திருச்சேர பெருமாளுக்கு கவச்செல்லாம் போடாம இருக்கும் பொழுது அவருடைய சங்குல ஒரு பக்கம் ஒரு ரவுண்டு இருக்கும். அந்த ரவுண்டு பெருமாளுடைய காதுக்கு நேரா இருக்கும். அத பேஸ் பண்ணி தான் இந்த பாசுரம் எழுதினாலோ இல்லை இந்த பேஸ் பண்ணி பெருமாள் தான் அந்த அவதாரம் எடுத்தாரோ தெரியாது. சந்திர மண்டலம் போலே, அதாவது ஒரு யூனிவர்ஸ், அந்த சந்திரன் மட்டும் இருக்கு, மற்ற எல்லா இடமும் கருப்பா இருக்கு. அங்கங்கங்க எங்கேயோ அங்கேயோ அங்கேயோ எங்கேயோ நட்சத்திரங்கள் இருக்குது. அப்படி ஒரு இருட்டான அந்த மேகமூட்டமான அந்த சந்திர மண்டலம் நிலவு மட்டும் பளிச்சுன்னு இருக்குது. தாமோதரன் கையில், அதாவது கயிறால் கட்டுண்டவன், தன்னுடைய இடுப்பிலே கயிறால் கட்டுண்டவன் யசோதையினால், அப்படிப்பட்டவன் அந்தரம் ஒன்று இன்றி, எந்தவித ஒரு உனக்கு ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, உனக்கு உன்னை யாரும் ரெஃபர் பண்ணல, உனக்கு ஹை க இடம் கொடுக்குறேன், உனக்கு ஒரு பெரிய இடம் கொடுக்குறேன், உன்னை யாருமே ரெஃபர் பண்ணல, நீயா ஒரு அரக்கனுடைய வயிற்றிலிருந்து வந்து அவன் கையில வந்து உட்காந்துட்ட. அவன் செவியில் ஏறி உக்காந்தது மட்டும் இல்லாம அவன் காதில் மந்திரம் கொள்வாயே போலும் ரகசியம் பேசுறியா நீ? நம் மந்திரம், இன்னைக்கு மந்திரம்லாம் சத்தமா சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவா, ரகசியம் போலதான் மந்திரத்தையே சொல்லணுமா. ஆனா இன்னைக்கு மந்திரத்தை லவுட் ஸ்பீக்கர் போட்டு சொல்றா. ஹம் குருவினுடைய பெருமைய சத்தமா சொல்லணுமா, மந்திரங்களை ரகசியமா சொல்லணுமா? ஆனா இன்னைக்கு ரெண்டுமே ஆப்போசிட்ல தான் இருக்குது. நீ அவருடைய இடது செவியில் உன்னுடைய வாயினால் மந்திரம் கொள்வாயே போலும் வலம் புரியே, வலது பக்கம் சுழியிருக்கும் சங்கே இந்திரனும் உன்னோடு. அப்படிப்பட்ட செல்வத்துக்கு அதிபான தேவேந்திரன் கூட உன்னுடைய செல்வத்துக்கு ஏலானே, உனக்கு நிகராவானா? அவ்வளோ செல்வம் இருந்து என்ன புரோஜனம், என்ன புரோஜனம்? செல்வத்துக்கு அதிபதி என்ன புரோஜனம்? அழகா நீ சிம்பிளா அவர் வாயில பே அவருடைய வாயில வந்து அவருடைய திருவாய் அமுதத்தை பழகுற பருகிற, அது மட்டும் இல்லாம அவருடைய காதுல போய் நிறைய ரகசியங்கள் பேசுற, எப்பவும் அவருடைய கையிலேயே இருக்க. இந்த செல்வத்தை விட மற்ற செல்வத்துக்கு எதுக்கு அந்த இந்திரன் கூட உனக்கு நிகராவோனோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திருப்பியும் மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன். நீதானே அவர் வாய்க்கு போற, க காதுக்கு போற, கையிலேயே இருக்க, அதனால எனக்கு அந்த வாசனைய சொல்லு அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கா. சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்று இன்றி ஏறி அவன் செவியில் மந்திரம் கொள்வாயே போலும் வலம் புரியே இந்திரனும் உன்னோடு செல்வத்துக்கு ஏலானே அப்படின்னுட்டு இந்த நான்காவது பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. அதனால இத இந்த பாசுரங்களை நம்ம திருப்பி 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 சேவிக்கிறதால நமக்கும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், உற்சாகமும் கிடைக்கும். அதுவும் நம்ம அர்த்தத்தோடு சேவிக்கும் பொழுது ரொம்ப மனசுல ஈஸியா பதியறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால டெய்லி இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் சேவிக்க பழகிக்கோங்க. மிக்க நன்றி. எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, லைக் பட்டன் போடுங்க, உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவிடுங்க. மிக்க நன்றி. காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.